அந்த அம்மாவோட வேலைக்கு இருந்த ஒரு அம்மா, அவள் வருவா, வந்து அவள் கேட்பா, ரெண்டாயிரத் ரெண்டாயிரத்து ஆண்டுக்கு பிறகு நினைக்கிறேன், அவள் வந்து கேட்பா, அந்த அம்மா எங்கே, அம்மா வருவாவா? நான் சொன்னேன், இல்லைம்மா அவள் கொழும்புல இருக்கியா, வரமாட்டேன். சரி அவள் வருவா வாரன்ட்டு சொல்லிக்கா, அவ நான் பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு ஒவ்வொரு நாளும் வருவா. உங்களுக்கு தெரியுமா என்ன ஏரியா அந்த இவருக்கு தெரியும், இது இருக்கா செத்து அம்மா மௌத்தாயிட்டா உண்மையா. ஒவ்வொரு நாளும் வருவா. அப்போ அதில் மனநிலையில் பாதிக்கப்பட்டா, அம்மா இல்லாதால உண்மையாக மனநிலையில் பாதிக்கப்பட்டவ அவள் வந்து. அப்படி அவையோட பாசம், அந்த ஊர் மக்கள் உண்மையாக நிறைய வர பாசம் வச்சு அந்த காலகட்டத்தில் நாங்கள் வேலை செய்யக்குள்ள உண்மையாக அப்படியான ஒரு சேவையாளர்கள் உண்மையாக நாம் இழந்தது ஒரு போனது ஒரு ஒரு கஷ்டமானதான். அடுத்தது அவரை வரலாறு நாங்கள் சொல்லுறேன்னு சொன்னால், அவள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூ முப்பத்தி மூ மூணாம் ஆண்டு பிறந்து இருக்கேன் நினைக்கிறேன். முப்பத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு இந்த வைத்தியசாலையில் கடமையாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அவர் டிரான்ஸ்ஃபராக போய்த்தா. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அவ இங்கே வேலைக்கு வந்து தொண்ணூறாம் ஆண்டு வரையும் வேலை செய்தா. நீ ஊரில் ஏற்பட்ட அந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக அவ கொழும்புக்கு டிரான்ஸ்ஃபர் போய்த்தா. அந்த காலகட்டத்தில் வைத்தியசாலையில் நான் இப்போ பார்த்தேன் அவரை, அவருடைய அந்த அந்த ஹிஸ்டரியில் நாலாவது வைத்தியராக ஏறாவூர் வைத்தியசாலையில் அவர் கடமை புரிந்தார். முதலாவது ஆறுமுகம் என்ற ஒரு வைத்தியர், ரெண்டாவது மூர்த்தி டாக்டர் மூர்த்தின்னு சொல்லி, மூணாவது செல்வரட்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டுன்னு சொல்லி இவர் பேர் இருக்கு, செல்ல மாணிக்கம் அம்மான்னு சொல்லி இருக்கு. அதுக்கு பிறகு எண்பத்தி நாலாம் ஆண்டு தான் எம்பிபிஎஸ் எங்களோட இதுக்கு வந்தது. முதலாவது எம்பிபிஎஸ் நாளைக்கு செல்வராஜா செல்வராஜா என்று சொல்கிறாள். அதுக்கு பிறகு இல்லை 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 அஜ்வத் டாக்டர், அஜ்வத் டாக்டர். அதுக்கு பிறகு தான் நித்ரகுமார் இப்போ கார்டியாலஜிஸ்டாக இருக்கார். அதுக்கு பிறகு தான் ரவிச்சந்திரன் டாக்டர். இந்த நாலு வைத்தியர் கீழே இவங்க இருந்தாலும் இவங்க தான் இருபத்தி நாலு மணி தேலம் அங்கே இருந்தேன். அவங்க கொஞ்சம் நேரம் வந்து வந்து பேய்த்துருவாங்க. உண்மையிலே அவருடைய மறக்க இயலாத சம்பவம். இவ்வாறான நிகழ்வை ஞாபகப்படுத்த வேண்டும். அடுத்தது என்னென்னு சொன்னால், இன்னும் சில ஆட்கள் இருக்காங்க, அவங்களையும் ஞாபகப்படுத்தணும். இப்போ அவங்களையும் நாங்கள் இவ்விடத்தை நினைவுபடுத்த வேண்டியது கண்டிப்பானது தான். நம்மளோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஏற்பட்ட அந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக வைத்தியர்கள் நம்மளோட ஊருக்கு இல்லை, ரவிச்சந்திரன் டாக்டர் இருந்தால் செல்லமாணிக்கம் இருந்தாங்க, அவங்க போய்விட்டாங்க. அப்போ வைத்தியசாலையை இயங்க இயலாத சூழ்நிலை, யாரும் இல்லை, ஊர்லேயும் ஒரு வைத்தியரும் இல்லை, அவடத்தை அந்த இடத்துலையும் எங்களோட வைத்திய இதை நடத்துறது கஷ்டம். அப்போ நாங்கள் அந்த லைப்ரரியில் நடத்துறதுக்கு ஏற்பாடு செஞ்சோம். அப்போ அந்த ஊரில் இருந்த ஏறாவூர் ஹெல்த் கேர் சொசைட்டி, அதில் டாக்டர் இக்பால் டாக்டர் இப்போ புற்றுநோய் மருத்துவ புற்றுநோய் வைத்திய நிபுணர் ஆகிக்கார். மறு அப்துல் ஹை மாஸ்டர் அவர், கரீம் சார், மறு இப்போ ஆயுர்வேத பொறுப்பதிகாரி இருக்கார் லாஃபிட் டாக்டர். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அப்போ அந்த தொண்ணூறாம் ஆண்டு பிரச்சனையில் ஒரு இந்த கனகசுந்தரன் முதலாங்குறிச்சியில் இருந்தார், உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், முதலாங்குறிச்சியில் இருந்தார். அவர் மட்டும் போகலை, அவரை வச்சு நாங்கள் அந்த சேவையை செஞ்சோம். அவர் இருபத்தி நாலு மணித்தியாலம் உண்மையில் அந்த செஞ்சோம். அப்போ நாங்கள் மாணவ தாதிகளாக இருந்த நான், சுலைமான் லப்ப, ரவுமான், அப்போ ஊரில் இருந்த இந்த ஷரீஃப், இந்த கொஞ்சம் பேர் தான், மற்ற தமிழ் தமிழ் ஸ்டாஃபுகள் வர இயலாது, அது சூழ்நிலை, ஒரு அசாதாரண சூழ்நிலை. அப்படி உண்மையாக அவங்களையும் இந்த அமைப்புகள் ஞாபகப்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்று கேட்டு எனது பேச்சுக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி தாதிய உத்தியோகத்தர் தோபிக் சார் அவர்களுக்கு. அடுத்த ஒரு சிறிய சுவாரஸ்யமாக தன்னுடைய சிறுவயது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வருமாறு எங்களுடைய ஏறாவூர் நகரசபையினுடைய முன்னாள் தவிசாளர் வாசித் அலி சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பிக்கின்றோம். எங்களுடைய அம்மா கருத்தம்மாவை நினைவு கூறுகிற ஒரு நிகழ்விலே எனக்கு பேச கிடைத்தது மிகவும் சந்தோஷம். காரணம் என்ன, என்னுடைய தாய் எனக்கு அடிக்கடி காய்ச்சல் ஏற்படும். சிறு வயதில் அடிக்கடி காய்ச்சல் ஏற்படும். ஏற்படுகிற போது என்னுடைய தாய் அந்த அம்மாவுடன் தான் என்னை அழைத்துச் செல்வார். அழைத்து சென்றவுடனே அந்த அம்மாவுக்கு என்னுடைய பேர் நல்லாக தெரியும். என்னுடைய பேர் பாசித் அலி. அவர் என்னுடைய அம்மா என்னை வாஜித் என்று தான் அழைப்பார். எனக்கு நீண்ட நாளாக இந்த அம்மாவை நான் தேடிக்கொண்டு தான் இருந்தேன். நான் சில பேருடன் கேட்டேன். ஏற்பட்ட பிஸி வேலையின் காரணமாக தொடர முடியாமல் போனது. நான் என்னுடைய மனதுக்குள் ஆழ ஆழமாகவே வேரூன்றியிருந்தார். ஆனால் அவரோடு நான் நெருக்கமான உறவும் இல்லை. என்னை அவர் அணைத்து கொண்ட விதம்தான். எனக்கு இப்போ சஞ்சீவ் அண்ணாவும் தெரியாது, அக்கா காயத்ரியும் தெரியாது எனக்கு. ஆனால் இங்கே சில முகங்களை பார்க்கிற போது அந்த நினைவுகள் எல்லாம் மீள வருகிறது. காரணம் என்ன, ஷரீஃப் நானாவை நான் பார்க்கிற போது அந்த அம்மாவோடு நான் பார்த்தேன் சிறு வயதில். அந்த அங்கே இருக்கிறவரை நான் பார்க்கிறேன், அவர் பேர் தெரியாது எனக்கு.
இப்படி அவர்களோடு வேலை செய்தவர்களை இங்கே நினைத்து பார்க்கிற போது, அந்த எல்லா முகங்களையும் இங்கே காணுகிற போது அந்த அந்த களத்துக்கு அந்த அந்த நிகழ்வுக்கு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அம்மா என்ன போன உடனே என்னை அம்மா அணைத்துக் கொள்வார், பக்கத்தில் அணைத்துக் கொள்வார். அணைத்து சிவப்பு பேனை எடுத்து என்னை சொக்கு கொஞ்சம் பெருசாப்ப ரெண்டு கணத்துலையும் சொக்கெல்லாம் கீறுவேன். எனக்கு இந்த சிவத்த பேனையால் என்னை கீறுவா, அப்படி கீறி விளையாடுவேன் எனக்கு. பிறகு என்ன செய்வேன்னு சொன்னால், நான் அவகிட்ட சில பொருட்களை உரிமையோடு விளையாடுவதற்கு கேட்பேன். அந்த மாத்திரைகள் வருகிற அந்த செப்பு, அந்த பொட்டி அங்கே நிறைய இருக்கும். அதில் ஒன்றை கேட்பேன், எனக்கு அதையும் தருவார். பிறகு கேட்பேன், அந்த பாவித்து முடிந்த அந்த சேலன் போத்தல்கள் இருக்கும், அதையும் விளையாடுவதற்கு கேட்பேன் அவரிடம், அதையும் எனக்கு தருவார். ரெண்டையும் வாங்கி கொண்ட உடனே எனக்கு காய்ச்சல் நின்ற மாதிரி வந்துடும் ஃபீலிங். அது எனக்கு மிக முக்கியமான விளையாட்டுப் பொருளாக இருந்தது சிறுவயது. நான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த நான். அப்போ அந்த அம்மாவுடைய நினைவுகள் எனக்கு அந்த அந்த சேரன் போத்தலிலும் அந்த டின்னிலும் நிறைந்திருந்திருந்தது. நான் அம்மாவை தேடிக்கொண்டு தான் இருந்தேன். எனக்கு இது நான் இவரை கண்ணன் என்று நினைக்கின்றேன். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இவர் மறந்து விட்டார் தெரியாது. வந்தவுடனே நான் யோசித்து யோசித்து பார்த்தேன் யார் என்று. பிறகு நான் நினைவுக்கு மீண்டும் சென்றிருந்தேன், கண்ணன் தான் என்று நான் முடிவெடுத்தேன். ஆகவே நானும் ஒரு சிறு பிராயத்திலே இந்த அம்மாவால் கவரப்பட்ட ஒருவர் தான். இந்த அப்பொழுது திராசில் நிறுத்தித்தான் அந்த பிள்ளைகளுக்கு திரிபோசமாக கொடுப்பார்கள். என்னை கொண்டு வைத்தவுடன் நான் வெயிட் கூட இருந்தேன். அதில் எனக்கு அந்த காட்டில் எழுதி விட்டார்கள், இவருக்கு திரிபோசமா கொடுக்க வேண்டாம் எழுதி விட்டார்கள். ஆனால் இதை எங்களுடைய என்னுடைய தாய் இந்த அம்மாவுடன் கொண்டு சென்றார். நாங்கள் அப்பொழுது வறுமையில் வாழ்ந்திருந்தோம். அம்மா எனக்கு இரண்டு திரிபோசமா பாக்கெட்டுகளை பெற்று தந்தார். எனக்கு உண்மையிலேயே இந்த நிகழ்வு பெரும் சந்தோஷமான நிகழ்வு. நான் இது கட்டாயம் வர வேண்டும் என்று சபரியிடம் சொன்னேன். எனக்கு நான் ஆசிரியர், இப்பொழுது நான் ஆசிரியர். ஒரு சிங்கள நாடகம் ஒன்று, சிங்கள மருத்துவச்சி என்கிற அதில் வருகிற ஒரு ஒரு தாதியர், பொடிமணிகே என்கின்ற ஒரு தாதியர், அந்த நினைவுகள் எல்லாம் இங்கு வருகிறது. மிக சிறந்த அன்பான தாய். நான் நினைக்கிறேன் இந்த ஃபோட்டோ எத்தனாம் ஆண்டு ஃபோட்டோ வேண்டும், இந்த ஃபோட்டோவில் நிற்பதற்கு முன்பு தான் நான் அவை அந்த ஃபோட்டோவை நான் காணவில்லை. அந்த அம்மா அப்போது கண்ணாடி தான் அணிந்திருந்தார். ஓ அந்த அந்த அங்கே அந்த அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பின்புலம் ஒன்று வைத்தியசாலை இருக்கிறது. அதிலே எனது வெள்ளத்தம்பி மாமா அவர்களை நான் காண்கிறேன். தாடியோடு இருக்கிறார். அவரும் காலமாகிவிட்டார். இன்னும் ஒருவரை நான் தேடினேன், அவர் காணவில்லை. என்னோட மாஹிர் ரவாப்பா, மாஹிர் இஸ்மாயில் மாமா இருக்கிறார். அப்போ நான் நினைக்கிறேன், இந்த எல்லா மனித வாழ்க்கை, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் சிறுகதை இல்லை, இது நாவல். காலம் பெருசு, காலம் யாருக்கும் இடம் இல்லை. நாவல் எழுத தெரியாண்டு யாரும் சொல்ல தேவையில்லை. ஒவ்வொரு வாழ்க்கையும் இன்றைக்கு நாவலாக தாங்கிருக்கு. அவ்வளோ பெரிய கதைகளோடும் நினைவுகளோடும் இருக்கிறோம். அந்த நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு யாருக்கும் நேரம் இல்லை. ஏன்னா அவ்வளோ பிஸியாக இருக்கிறோம். ஆகவே உண்மை ஒன்று என்னவென்றால், நான் யாருக்கும் தெரிந்து செய்தாலும் அல்லது யாருக்கும் தெரியாமல் செய்தாலும் காலம் அதனுடைய ஓட்டத்தில் எல்லா நினைவுகளையும் முட்டி தந்தே ஆகும் என்பது உண்மை. அது அவர் விரும்பி செய்தாலும் அல்லது விரும்பாமல் செய்தாலும் சமூகத்துக்கு அந்த பசுமையான நினைவுகள் எத்தனை நூற்றாண்டுகள் சென்றாலும் அது நினைவூட்டப்படும். சில பேர் நினைக்கலாம், இந்த கருத்தம்மாவோடு வாழ்ந்தவர்கள் இல்லைதானே, அவருடைய நினைவுகள் மூட்டப்படாது என்று நினைக்கலாம். அது இல்லவே இல்லை. அது எத்தனை இளைய தலைமுறைகள் கடந்து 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 வந்தாலும் அந்த பசுமையான உண்மையான நினைவுகள் அது மீட்டப்பட்டே ஆகும் என்பதுதான் இந்த கருத்தம்மாவினுடைய நினைவேந்தலிலே நான் பார்க்கிறேன். உண்மையிலே அம்மா அவர்கள் ஆத்ம சாந்தி அடைய வேண்டும். நான் என்னுடைய உங்களை நான் மிகவும் மதிக்கிறேன். காரணம் என்னவென்றால், உங்களுடைய தாய் உங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த ஊருக்கே தாயாகத்தான் இருக்கிறாள். அவை எனக்கும் தாயாகத்தான் இருக்கிறாள். நான் எங்களோட எங்களோட அம்மா எங்களோட அம்மா அம்மா பாஸ்டர் அவையும் மரணிச்சு போயிட்டா. அவைகிட்ட நான் அடிக்கடி கேட்பேன், இது அவள் சொல்லுவாள், உன்னை அன்பாக பார்த்த ஒரு அம்மா என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவாள். அது நீண்ட நேரம் நிறைய பேர் பேசுறதுக்கு இருக்கிறோம். ஆகவே அந்த அம்மாவை நான் நினைவு கூர்ந்து, எனக்கு நான் நினைக்கவே இல்லை இப்படி ஒரு அம்மா. பாருங்க, அந்த உண்மையாக இருந்த ஆழமான அந்த உறவு உறவு எனக்கு இவ்விடத்தில் பேச வைத்திருக்கிறது. நான் இது தற்செயலான நிகழ்ச்சி என்று யாரும் நினைத்து விட வேண்டாம். எல்லாம் விதி, எல்லாம் விதிதான். நான் இந்த அம்மாவோடு வாழ்ந்த நினைவுகள், அம்மா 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 அந்த ரெண்டு சம்பவங்களையும் நினைத்து நான் அம்மாவை கடுமையாக நான் யோசித்திருக்கிறேன், நினைவித்திருக்கிறேன். அந்த நினைவினுடைய ஒரு ஓட்டம் தான் இவ்விடத்தில் என்னை பேச வைத்திருக்கிறது. ஆகவே நினைவுகள் ஒரு காலமும் பசுமையான நினைவுகளாக, நல்ல நினைவுகளை, சந்தோஷமான நிகழ்வுகளை ஞாபகம் வைத்திருப்பதற்கு கேடயங்களும் பரிசுகளும் நினைவு சின்னங்களும் தேவைப்படுகிறது. ஆனால் துயரமான நிகழ்வுகளை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு எந்த ஒரு கேடயமும் நினைவு சின்னமும் தேவையில்லை. தாய் இறந்த சம்பவத்தை நினைவைத்துக் கொள்வதற்கு யாருக்கும் ஒரு நினைவு சின்னம் தேவையில்லை. ஏனென்றால் சந்தோஷமான நிகழ்வுகளை விட துயரமான நிகழ்வுகளுக்குத்தான் மிகவும் ஒரு வரலாறு இருக்கிறது. ஆகவே அம்மாவினுடைய அந்த நான் சஞ்சய் அண்ணனுடைய ஃபேஸ்புக் தான் என்று நினைக்கிறேன். அந்த செய்தியை பார்த்த உடனே இந்த சபரி ஒரு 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 கற்ற ஒரு பகுதியை வாசித்தார். முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நினைவுகளை அவர் மீட்டுகிறார் என்று சொன்னபோது நான் இந்த இவரெல்லாம் நீங்களால் இணைய செய்யாது அந்த அந்த ஃபேஸ்புக்கிலே பார்த்த உடனே இந்த அந்த முகம் எனக்கு ஞாபகம் வந்துட்டு உடனே எனக்கு எனக்கு அம்மா அந்த சொக்கில் கீறினது, அந்த கன்னத்தில் கீறினது உடனே ஞாபகம் வந்துச்சு. நான் எங்கள் வாப்பா கிட்டே வந்து சொன்னேன், நண்பர் கலீலிடம் வந்து சொன்னேன், இந்த அம்மாவுடைய நிகழ்வுக்கு நாம் கட்டாயம் போவோம் கலீல். ஏன்னா எனக்கு மிகவும் எனக்கு அந்த அந்த தரத்தோட அம்மா எனக்கு திரிபோசா தரல, தொடர்ச்சியாக தந்து கொண்டு தான் இந்த திரிபோசா அம்மா எனக்கு. நான் போகிற போது வாஜி சொல்லி கூப்பிடுவோம்.
ரெண்டு த்ரீ மாதம் கொடுக்க சொல்லுவாள். அப்போ அந்த மருந்தெல்லாம் கலக்கி இந்த கலக்கிறப்ப உடைச்சி போட்டு மருந்தெல்லாம் அடித்து தருவாங்க.
வணக்கம். அம்மாவை நினைவு கூறுகின்ற இந்த அருமையான நிகழ்விலே அம்மாவை பற்றி ஒரு பாடலை பாட வேண்டும் என்று எங்களது சப்ரி அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறாங்க.